வணக்கம் வாசகர்களே. என் கற்பனைகளின் எதிரொலியை உங்கள் காதுகளில் சேர்க்கும் ஆண்டாள் வெங்கட்ராகவன் ஒலிப்புத்தக தளத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்பது உங்கள் ஆண்டாள். இன்னைக்கு நாம கேட்க போற கதை காந்தனின் குழவியவள். கதையின் குரலாய் நான் RJ Kamakshi. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. வாங்க கதை கேட்டு ரசிக்கலாம். அத்தியாயம்-11. தன் முன் இருந்த புகைப்படங்களை ஒருவித அதிருப்தியோடு பார்த்து கொண்டிருந்த யஷ்வந்தின் முகபாவமே வினோத்துக்கு அவனின் பதிலை கூறியது. அதில் ஒரே ஒரு நொடி ஆயாசமாக உணர்ந்த போதும் தனது சிறந்த படைப்புக்கு அவன் சிறந்த பெண் தேடுவது நியாயம்தானே என்று தன்னை தேற்றிக் கொண்டான். நோ வினோத், இவங்க யாருமே செட் ஆக மாட்டாங்க. வெறும் பொம்மைக்கு கட்டிவிட்டு டிஸ்பிளே பண்ண எனக்கு தெரியாதா? I need the feel of live. அந்த உயிர்ப்பு வேணும். அதுக்காக தான் ரியலா ஒரு பொண்ணுக்கு கட்டி ப்ரொஜெக்ட் பண்ண நினைக்கிறேன் என்று யஷ்வந்த் முதன்முறை தனக்கு இப்படி நீளமாய் ஒரு விளக்கம் கொடுப்பதில் சற்றே அதிருப்தி அடைந்தான் வினோத். இதுவரை அவன் பார்வைக்கு பொருளுணர்ந்து நடந்தவனுக்கு இன்று அவன் விளக்கம் கொடுப்பது தான் சரியாக நடந்து கொள்ளவில்லையோ என்ற உணர்வை கொடுத்தது. சாரி சார், வேற பாக்குறேன் என்று வினோத் கூறி செல்ல தன் இருக்கையில் தலை சாய்த்து கண்களை மூடிக்கொண்டான். அங்கு தனது அலைபேசியில் வந்த மின்னஞ்சலை கண்டு நெஞ்சில் கை வைத்து கொண்டு அமர்ந்திருந்த யாழினியை அவள் தோழி பலமுறை அழைத்தும் பதிலேதும் கூறாது அதே நிலையில் அமர்ந்திருந்தாள். அப்படி அந்த மின்னஞ்சலில் வந்தது என்னோட காஸ்டியூமுக்கு மாடலா வரியா என்பதுதான். எவ்வளவு தைரியம் இவருக்கு என்று ஒரு பக்கம் கோபம் வந்த போதும் மறுபக்கம் பயம் அவளை ஆட்டுவித்தது. யஷ்வா அண்ணாக்கு மட்டும் தெரிஞ்சதுனா என்று அவள் எண்ணுகையிலேயே, உங்க அண்ணாக்காக தானே யோசிக்கிற, ஓகே நான் அவன்கிட்டயே பேசிக்கிறேன் என்ற மின்னஞ்சல் அவளை மயங்கி விழாத குறையாக படுத்தியது. அன்றைய நாள் முழுதும் ஐயோ இவரு வீம்பு புடிச்சவராச்சே, அண்ணா கிட்ட கேட்டிருப்பாரோ, அப்படி மட்டும் இருக்கவே கூடாது, கடவுளே எனக்கு ஏன் இந்த சோதனை, படுத்தி எடுக்கிறாரு, ஒண்ணு இவங்கள ஒண்ணு சேர்த்து வை, இல்ல என் மனசுல இருந்து இவரு நினப்ப தூக்கி போடு என்று அவள் புலம்பிக் கொண்டே இருக்க வீடு வந்து சேர்ந்தவளுக்கு நெஞ்சு கூடு பதறி துடித்தது. முன்னரை சோஃபாவில் யோசனையான முகத்துடன் அமர்ந்திருந்த யஷ்வந்தை கண்ட யாழினி, ஐயோ அம்மா அண்ணின்னு யாருமே இல்ல போலயே, இந்த அஞ்சனாவும் ஆளை காணும், என்னைக்கும் இல்லா திருநாளா இன்னைக்கு முகத்துல எக்ஸ்பிரஷனோட வேற இருக்காரு, என்ன குழப்பம், ஒருவேளை கேட்டுட்டாரா என்று தன் மனதோடு பதறியபடி இயல்பு போல் முகத்தை வைத்துக் கொண்டு அவள் அப்படியே மேலே செல்ல எத்தனிக்க அவளது அரவத்தில் அவளை உணர்ந்தவனாய் யாழி என்று அழைத்தான். அதில் திடுக்கிட்டு திரும்பியவள், ஆ அண்ணா என்க, இங்க வா என்பது போல் சைகை செய்தான். தட்டு தடுமாறி அவனிடம் வந்தவள் கேள்வியும் பீதியுமாய் நோக்க, உன்னால மாடலிங் பண்ண முடியுமா என்று கேட்டான். அவ்வளவுதான். அண்ணா நான் எதுவுமே சொல்லல அவர்தான் தேவையில்லாம நான் எதுக்குமே ரெஸ்பாண்ட் பண்ணலண்ணா என்று அவள் உளற, என்ன உளர்ற என கேட்ட யஷ்வந்தை புரியாமல் பார்த்தவள், மாடலிங் யாருக்கு என்று திணறலாய் வினவ, அவளை ஒற்றை புருவம் உயர்த்தி பார்த்தவன், ஹர்ஷித் கேட்டானா என்று கேட்டான். ஆத்தி, நான் தான் உளறிட்டனா என்று எண்ணியவள் தலையை தாழ்த்தியபடி ம் என்று கூற, நானும் அதுக்கு தான் கேட்க கூப்பிட்டேன், என்னோட சாரிக்கு மாடலிங் பண்ண முடியுமான்னு என்று இயல்பாய் பதில் கூறினான். அதில் அண்ணனை புரியாது பார்த்தவள், அண்ணா என்க, உனக்கு ஓகேவா என்று கேட்டான். அவள் அப்போதும் பேசாது நிற்க, He is a business man, அவனோட ப்ராடக்ட் டிஸ்பிளே பண்ண உன்னை மாடலிங்க்கு கேட்கறான், அதுக்கு நான் என்ன சொல்ல போறேன்? அண்ணி இன்னும் யுவனா இண்டஸ்ட்ரிக்குள்ள நுழையல, யுவனா இண்டஸ்ட்ரியில நீயும் ஒரு பார்ட்டான பிறகு அவன் கேட்டாதான் போகக்கூடாது, அவன் கேட்கவும் மாட்டான் என்றவன் வரிகளில் அதுக்கு என்ற சொல்லில் மட்டும் கூடுதல் அழுத்தம் இருந்தது. அதுக்கு மட்டும்தான் என்ற பொருள் அந்த அழுத்தத்தில் சொல்லாமல் சொல்லப்பட்டது. இல்ல, நான் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்ல என்று அவள் கூற, ஹர்ஷித்துக்கு மாடலிங் பண்ண இன்ட்ரெஸ்ட் இல்லையா, இல்ல மாடலிங் பண்ணவே இன்ட்ரெஸ்ட் இல்லையா என்று கேட்க, ஐயோ ராமா என்று எண்ணியவள், ரெண்டுமே தான் அண்ணா என்று கூற, ம் என்று தோள் குலுக்கலுடன் திரும்பிக் கொண்டான். ஒரு பெருமூச்சு விட்டு ஓட்டமும் நடையுமாய் தன்னறைக்கு வந்தவள், இவங்க ரெண்டு பேரும் எனிமியா ஃப்ரெண்ட்ஸா என்றுதான் தோன்றியது. கீழே மீண்டும் தனது யோசனையில் ஆழ்ந்திருந்த யஷ்வந்தின் அருகே துள்ளலுடன் வந்த அஞ்சனா, யஷு மாமா என்று உற்சாகமாய் அழைத்தாள். அவள் அழைப்பில் நிமிர்ந்த யஷ்வந்த் அவளையே பளிச்சென்ற பார்வையோடு நோக்க, இன்னைக்கு என் ஃப்ரெண்டு ஒருத்தனோட பர்த்டே மாமா, நாங்க போய் அவனுக்கு சர்ப்ரைஸ் கேக்கெல்லாம் கட் பண்ணோம் என்று உற்சாகமாய் கூறினாள். Simple and elegant face, child look, smiling eyes என்று மனதில் அவளை வர்ணித்துக் கொண்டவன், அஞ்சனா எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ண முடியுமா என்று வினவியவனை புரியாமல் பார்த்தவள், ஹெல்ப்பா? நானா? நான் என்ன மாமா ஹெல்ப் பண்ணணும் என்று கேட்க, சுருக்கமாக அப்போட்டியை பற்றி கூறினான். தெரியும் மாமா, 4 வருஷத்துக்கு ஒரு முறை நடக்கும்ல, அஜுக்கு அதுல கலந்துக்க ரொம்ப இன்ட்ரெஸ்ட், ஆனா டிசைனிங் பண்ற அளவு இன்னும் கத்துக்கல, நல்லா கத்துக்கிட்டு தான் ரெஜிஸ்டர் பண்ணணும்னு சொல்லுவான் என்று அவள் கூறிய பின்பே அவள் படிக்கும் படிப்பே அவனுக்கு நினைவு வந்தது. அதுல நான் செலக்ட் ஆகியிருக்கேன் அதுக்கு என்று அவன் பேசுவதற்குள், வாவ் சூப்பர் மாமா, கங்க்ராச்சுலேஷன்ஸ் என்று கூறினாள். இதுவரை பாராட்டுக்களை பெறாதவன் இல்லை அவன். அனைத்து பாராட்டுகளையும் சன்னமான புன்னகையோடோ தலையசைப்போடோ கடந்தவனுக்கு இப்பூ அவளின் பாராட்டு ஒருவித உத்வேகத்தையும் மகிழ்ச்சியையும் தந்தது. அதில் அழகாய் இதழ் பிரித்து சிரித்தவன், என்ன பேச விடுடி என்க, அச்சச்சோ, சாரி சாரி மாமா, சொல்லுங்க, இதுல நான் என்ன ஹெல்ப் பண்ணணும் என்று வினவ அதே புன்னகையுடன், நான் ஒரு சாரி ரெடி பண்ணிருக்கேன். அங்க அதை போட்டு டிஸ்பிளே பண்ண ஒரு மாடல் தேடிட்டு இருக்கேன். எனக்கு யாருமே சாட்டிஸ்ஃபை ஆகல. நீ ட்ரை பண்றியா என்று கேட்க அவள் படிப்பறிவு அவளுக்கு அவன் கேட்பதை இரண்டாம் விளக்கமின்றியே தெளிவுற விளக்கியது. நான் அஜு கிட்ட கேட்டுட்டு சொல்லவா மாமா என்று அவள் வினவ அத்தனை நேரம் அவன் இதழிலிருந்த சிரிப்பு எங்கே சென்றதோ? நான் எனக்கு மாடலா உன்னதான் கேக்குறேன், அவன இல்ல. உனக்கு இஷ்டம் இருந்தா யோசிச்சு சொல்லு. சும்மா அவங்கள கேக்குறேன் இவங்கள கேக்குறேன்னு என்று விட்டு விறுவிறுவென அவன் மேலே சென்றிட பாவையவள் அவனது திடீர் கோபத்தில் அதிர்ந்துதான் போனாள். அவன் மேலே சென்று கதவடைத்துக் கொள்ள மூத்த மருமகள் மற்றும் பேரனுடன் கோவில் சென்றிருந்த யமுனா உள்ளே வந்தார். மேல் படிகளையே பார்த்தபடி அமர்ந்திருந்த மருமகளிடம் வந்த யமுனா, அஞ்சு என்று அவள் தோள் தொட அதில் லேசாய் அதிர்ந்து திரும்பியவள், அத்த என்றாள். என்னாச்சுடா என்று அவர் வினவ ஏதோ கூற வந்தவள் பின்பு என்ன நினைத்தாலோ ஒன்றுமில்லை என்பதாய் தலையசைத்து மேலே ஓட்டமும் நடையுமாய் சென்றாள். அறக்க பறக்க தங்கள் அறைக்குள் நுழைந்தவள் அவனை தேட அவனது வேலை அறை லேசாய் திறந்திருந்தது. அவன் அங்கிருப்பது புரியவே வேகமாய் உள்ளே சென்றவள் அவன் மீதே மோதிக்கொள்ள தடுமாறி விழப்போனவளின் இடை பற்றி நிறுத்தினான். விழுந்து விடுவோமோ என்ற பயத்தில் அவன் சட்டையை இறுக பற்றி கண்களை மூடிக்கொண்டவள் அவன் தொடுகையில் மெல்ல கண் திறக்க யஷ்வந்தின் அழுத்தமான விழிகள் அவளை உற்று நோக்கின. வேகமாக ஏறி வந்ததால் அவளுக்கு மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்கவே நாசி வழி மூச்சிழுப்பதும் போதாது லேசாய் வாய் திறந்து மூச்சை உள்ளே இழுத்து கொண்டிருந்தாள். தன்னையே பார்த்திருந்தவளை பார்த்து தன் ஒற்றை புருவம் உயர்த்தி அவன் என்னவென்று வினவ, மா மா மாமா என்று தடுமாறினாள். அவளை மெல்ல தூக்கி நிறுத்தியவன் தன் கரங்களிலிருந்து அவளுக்கு விடை கொடுக்க, மாமா சாரி என்று மூச்சு வாங்க கூறினாள். ஓட்ட போட்டியில ஓடுன மாதிரி இப்படி மூச்சு வாங்குது என்று அவன் அதே புருவ தூக்கலுடன் வினவ, நீங்க தான் திடீர்னு கோபமா பேசிட்டீங்களே, அதான் சமாதானம் செய்ய வேகமா வந்தேன் என்றாள். ஓ, என்ன பண்ணி சமாதானம் செய்ய போற என்று தன் கரங்களை இடுப்பில் குற்றி நின்றவன் அவளை நோக்கி லேசாய் குனிந்து வினவ, என்ன பண்ணா உங்க கோபம் போகும் என்றாள். அதில் மீசையோரம் துடித்த இதழ்களை அடக்கியவன் ஏதோ கூற வர அதற்குள் அவன் கன்னத்தில் முத்தமிட்டு சாரி மாமா என்றாள். அடி போடி, அழுத்து போச்சு, ஒரு ஃபீலே இல்ல என்று நகைப்போடு எண்ணிக்கொண்டவன் திரும்பி நடக்க, எனக்கு ஓகே மாமா என்றாள். புருவம் சுருங்க அவளை திரும்பி பார்த்தவன், என்ன ஓகே என்க, அந்த மாடலிங்க்கு என்றாள். அதான் உன்னோட அஜு கிட்ட கேட்கணும்னு சொன்னியே என அவன் பற்களை கடிக்க இல்ல மாமா, நான் எப்பவும் அவன்கிட்ட கேட்டு செய்யற பழக்கத்திலேயே சொல்லிட்டேன். அஜு கிட்ட கேட்டா அவனும் என்ன சொந்தமா முடிவெடுக்க சொல்லிதான் திட்டுவான் என்றாள். அவசரம் இல்ல, யோசிச்சு சொல்லு. உனக்கு இதனால எந்த பிரச்சனையும் இல்லனா ஓகே பண்ணலாம் என்று அவன் கூற 2 நிமிடங்கள் யோசித்தவள், அதான் நீங்க இருக்கீங்களே மாமா, என்ன பிரச்சனை வரப்போகுது என்றாள். அவள் புரியாது கூறிய போதும் அந்த வரிகளில் அவள் தன்னை எத்தனை நம்புகிறாள் என்பதை அவனால் உணர முடிந்தது. கன்ஃபார்மா என்று அவன் கேட்க, பிரச்சனைனா எந்த மாதிரி சொல்றீங்க மாமா என்று கேட்டாள். அவள் விவரமாய் கேள்வி எழுப்புவது இதுவே முதல் முறை எனலாம். பரவாயில்லையே என்று நினைத்து கொண்டவன், சோசியல் மீடியால உன் பிக்ஸ் வரும். அடுத்து எதுவும் மாடலிங்க்கு உன்னை கேட்டு நிறைய பேர் வர வாய்ப்பு இருக்கு. காலேஜ் போகணும் வரணும், உன்னோட படிப்பு அது பாதிக்குமான்னு யோசிச்சுக்கோ என்று கூறினான். நான் சோசியல் மீடியா யூஸ் பண்ணதில்ல மாமா, அதுல போட்டோ வந்தா நல்லது இல்லையா என்று அவள் கேட்க, அவளை ஆழ்ந்து பார்த்தவன் அவளை அழைத்து வந்து அங்குள்ள நீளிருக்கையில் அமர்த்தி தன் மடிக்கணினியை இயக்கினான். இணையம் பற்றி சுருக்கமாய் அவன் கூற, இதுல நல்லது இருக்கா கெட்டது இருக்கா என்றவள் கேள்விக்கு, ரெண்டுமே இருக்கு. நல்லதை பார்த்தா நமக்கு நல்லதுதான் காட்டும், கெட்டதை தேடுனா கெட்டதுதான் காட்டும் என்றான். கெட்டதுன்னு தெரிஞ்சும் யாரு மாமா அதை தேட போறாங்க என்று அவள் கேட்க, ஏன் மாட்டாங்க, சந்தர்ப்பம் அமைஞ்சாதான் ஒருத்தன் உண்மையிலே நல்லவனா கெட்டவனான்னு புரியும் அஞ்சனா என்றான். அப்புறம் நிறைய கம்பெனிஸ்ல இருந்து அங்க ஆள் வருவாங்க. நீ நம்ம இவனா இண்டஸ்ட்ரியில ஒரு பார்ட்டா இருந்தா கண்டிப்பா அவங்களால உன்னை மாடலிங்காக கேட்க முடியாது. ஆனா நீ இப்போ ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட், அதனால நிறைய டிஸ்டர்பன்ஸ் இருக்கும் என்று யஷ்வந்த் கூற, பரவாயில்ல மாமா, நான் எக்ஸாம் இருக்கு முடியாதுன்னு சொல்லிப்பேன் என்றாள். அனைத்தும் தெளிவுற்ற போதும் சமூக வலைத்தளம் மட்டும் அவளுக்கு குழப்பமாகவே இருந்தது. அது குறித்து வினவி புரியாமல் பார்த்தவளை பார்த்து, தப்பு செய்யாதவங்க இல்லன்னு இல்ல, உன் சின்ன வயசுல நடந்த அந்த சம்பவமே ஒரு எடுத்துக்காட்டு தான். அவங்க தப்பு செய்யலையா? யாரும் முழு நல்லவங்கன்னு இங்க கிடையாது அஞ்சனா என்று அவன் கூற விழிகள் விரிய அவனை பார்த்தாள். தன்னால் அந்த கதறல் ஒலி அவள் காதுகளில் ஒலிக்க துவங்க மெல்லிய நடுக்கம் அவளிடம். அந்த கதறலுக்கு அவள் இன்றளவும் அஞ்சுவது அறியாது அவள் அதை மறந்துவிட்டாள் என்றெண்ணி அவன் கூறிவிட, அவளோ இன்றளவும் அதன் தாக்கத்தில் பயம் விலகாது அல்லவா இருக்கின்றாள். அஞ்சனா என்று அவள் தோள் தொட, அவ அவ ரொம்ப அழுதா மாமா, ஏன் எனக்கு அது கேக்கும், கத்தி அழுதா என்று குரல் நடுங்க கூறினாள். அவளை தன் தோளோடு அணைத்து பிடித்தவன், அஞ்சனா, அது உன் வாழ்க்கையில ஒரு இன்சிடென்ட் தான், அத ஒரு கெட்ட மெமரியா நினைச்சு விட்டுடு என்று கூற அவனை கட்டிக்கொண்டு அவன் மார்பில் முகம் புதைந்தவளோ, அவ பாவம் மாமா, ரொம்ப அழுதா என்று கதறினாள்.
அந்த பக்குவமற்ற வயதில் அவள் பார்த்த கேட்ட சம்பவத்தின் பாதிப்பு இன்னும் வடுவாய் அவள் மனதில் இருப்பது அவனுக்கு புரிந்தது. அதில் அவனுக்கு ஆச்சரியம் ஏதும் இல்லை. முறைப்படி சொல்லிக் கொடுத்து அவளையும் இயல்பாய் வளர்த்திருந்தால் நிச்சயம் அவள் அவற்றை மறந்து சாதாரண வாழ்க்கைதான் வாழ்ந்திருப்பாள். ஆனால் அவளுக்குதான் எந்தவித விளக்கமும் ஆலோசனையும் அவள் அன்னை கொடுக்கவே இல்லையே. ஒரு பெருமூச்சு விட்ட யஷ்வந்த் அவளுக்கு தட்டி கொடுத்து, Anju, Sana, please stop crying என்று கூற கண்ணீருடன் அவனை பார்த்தாள். அந்த பார்வை அவனுள் ஏதோ புரியாத உணர்வுக்கான விதையை வீசியது என்றாலும் மிகையாகாது. அஞ்சு என்று அவன் விழிக்க, இன்டர்நெட்னால இப்படி பிரச்சனை எதுவும் வருமா மாமா என்று பயம் கலந்த குரலில் கேட்டாள். அந்த ஒற்றை கேள்வி அவனை பதில் கூற இயலாது தவிக்க வைத்தது. நிச்சயம் இணையத்தின் ஆட்டத்தில் இது போன்ற பிரச்சனைகள் வருவது தற்போதைய காலத்தில் சர்வசாதாரணமான ஒன்றுதான். ஆனால் அவளுடைய ஒற்றை புகைப்படம் ஏதும் செய்திடப் போவதில்லையே. வரும் என்று கூறி அவள் அஞ்சி முடியாது என்று கூறினாள் என்று ஒரு மனம் வினவ, அப்படி கூறினால் கண்டிப்பாக அவளை விட்டுவிடக் கூடாது. இந்த வாய்ப்பு அவளுக்கு ஒரு அனுபவத்தையும் பகுத்தறிவையும் கொடுக்க நல்ல வாய்ப்பாக அமையும் என்று எண்ணிக்கொண்டான். பொறுமையாய் அவள் கேள்விக்கு அவன் இணையத்தின் இருண்ட பக்கங்களை பற்றி கூற மேலும் மிரண்டுதான் போனாள். மாமா, நான் நான் என்று அவள் திணற, வர, நீதான் என் ப்ராடக்டுக்கு மாடலிங் பண்ண வர என்று அழுத்தமாய் கூறினான். தனக்கென்று ஏதும் நிலையாக பேசி பழகியிராதவளுக்கு அவனை எதிர்த்து பதில் பேச பயமாக இருக்க, ஏன் மாமா பயமா இருக்கு என்றாள். இதுல அவ்ளோ நல்லது சொன்ன, ஏன் நீ அந்த கெட்டதை மட்டும் யோசிக்கிற? உன் ஒருத்தி போட்டோ ஷேர் ஆகறதால ஒன்னும் ஆயிடாது. 1000 பேர் நெட்ல போட்டோ போடுறாங்க Anjana. Come to the practical world. இன்னும் ஒன்னு புரிஞ்சுக்கோ, நீ யுவனா இண்டஸ்ட்ரீஸோட ப்ராடக்ட் மாடல்ன்றதை தாண்டி இந்த யஷ்வந்த் கிருஷ்ணாவோட ஒய்ஃப் என்று அவன் கூற அவனையே பயத்தோடு பார்த்தாள். நீதான்னு நான் முடிவு பண்ணிட்டேன். டேட் அனௌன்ஸ் பண்ண பிறகு சொல்றேன், லீவ் சொல்லிக்கலாம் காலேஜ்ல என்று கூறியவன் வினோத்துக்கு அழைத்து மாடல் கிடைத்து விட்டதாக கூறிட அவனை ஆயாசமாக பார்த்தவள் அமைதியாய் தன் மனதை சமாதானம் செய்து கொள்ள முயன்றாள். வேலைகள் முடித்து இருவரும் படுக்க அவனிடமிருந்து தள்ளி படுத்திருந்தவள் மெல்ல திரும்பி அவனை ஒட்டி படுத்துக்கொள்ள, எப்போதும் தூங்கிய பின்னே தன்னிடம் உருண்டு வரும் கோழி குஞ்சு இன்று விழிப்போடு நெருங்குவதை நம்பாமல் புன்னகைத்தான். அவன் மார்பில் முகம் புதைத்து கை போட்டு கொண்டவளிடம் ஒரு மெல்லிய தயக்கம் தென்பட அவளை தன் பரந்த கரங்களால் அணைத்து கொண்டு தட்டி கொடுத்தவன், என்னடி என்றான். ஏதோ கூற அவள் தொண்டை குழி ஏறி இறங்க அதில் தன்னை போல் அவன் குரல் கனிந்து, சனா பேபி என்று அவன் அழைக்க தூக்கம் வரமாட்டேங்குது மாமா, பயமா இருக்கு, உங்க பக்கத்துல படுத்துக்கிறேன் என்றவள் அவனோடு மேலும் ஒன்ற லேசாய் சிரித்தவன், தூங்குன பிறகும் நாம என்ன செய்றோம்னு தெரிஞ்சுக்கிற பவர் உனக்கு இருந்திருந்தா என் மேல கைய காலை போட்டு எட்டி உதைக்கிறத கொஞ்சம் தெரிஞ்சு வச்சிருப்ப என கூற சட்டென நிமிர்ந்து பார்த்தாள். இரவு விளக்கின் வெளிச்சத்தில் அருகில் தெரிந்தவன் முகம் கண்டு தயங்கி மீண்டும் அவள் குனிந்து கொள்ள மீண்டும் சிரித்து கொண்டவன் அவளை இறுக அணைத்து மென்மையிலும் மென்மையாய் அவள் நுதலில் இதழ் ஊற்றி, குட் நைட் கோழி குஞ்சு என்றவன் அவள் வேண்டிய பாதுகாப்பான உணர்வை அவளுக்கு கொடுத்தான்.